இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா ஷெரோ ஹோம் ஃபுட் பேசிக் இன்ஃபோ தான். அதாவது ஆஹ் இப்ப இருக்கிற house wife's பார்த்தீங்கன்னா வீட்ல இருந்தே ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி அதை டெலிவரி பண்ணி ஏர்ன் பண்றாங்க. அதோட பேசிக் இன்ஃபோ தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு information கொடுக்குறேன். நீங்க வந்து இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, இந்த மாதிரி நான் வந்து நல்லா சமைப்பேன், நான் அட்டாச் பண்ணி இந்த மாதிரி நான் டெலிவரி கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ஆஹ் நீங்க யோசிச்சீங்கன்னா, அப்படி யோசிச்சீங்கன்னா உங்களுக்கான opportunity இருக்குங்க. அதாவது நம்ம ஷெரோ ஹோம் ஃபுட்ல நீங்க அட்டாச் பண்ணி பண்ணலாம், இல்ல குக்கர் ஆப் அது மூலமாவும் அட்டாச் பண்ணி பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து ஷெரோ ஹோம் ஃபுட்ல ஒரு attachment பண்றதுக்கு அட்டாச் பண்ணி நீங்க ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு என்ன ப்ராசஸ் பேசிக் இன்ஃபோ தான் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து எனக்காக இதை ட்ரை பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் மூவ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். ஆம், இது நீங்க தெரிஞ்சுக்கிறதுனால அந்த மாதிரி ஐடியால இருக்கிறவங்க என்னென்ன நம்ம ப்ரீ பிளான்டா ப்ரிப்பேர் பண்ணிட்டு அப்புறம் நம்ம உள்ள இதுல என்டர் ஆகணுன்றதுக்கான வீடியோ தான். அதை நீங்க வந்து இப்ப கூகுள்ல சர்ச் பண்ணி எடுக்கிறீங்கன்னா நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுவீங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணோடனே அவங்க வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா உங்களுக்கு கரண்ட் லொகேஷன் கேட்பாங்க. கரண்ட் லொகேஷன் நீங்க வாட்ஸ்அப்ல உங்க name and current location contact number நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெலிகாலர் சைட்ல இருந்து உங்களுக்கு கால் வருது. கால் பண்ணி வந்து ஒரு ஜூம் மீட்டிங் மாதிரி ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவாங்க. நீங்க வந்து ஆஹ் நெக்ஸ்ட் டே, அதாவது உங்களுக்கு இன்னைக்கு கால் வருதுன்னா நெக்ஸ்ட் டே தான் அந்த மீட்டிங் வந்து அலாட் பண்றாங்க. ஒன் ஹவர் மீட்டிங். அந்த மீட்டிங்ல வந்து இதுக்கான ப்ராசஸ் என்ன, எவ்வளவு நாள் டைம் பீரியட் இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறாங்க. அந்த ஒன் ஹவர்ல என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க அதை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அந்த மீட்டிங்க்கு வந்து உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுவாங்க. நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா பேசிக் அவங்க சொல்றது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பிராண்டட் நான் பிராண்டட்னு சொல்றாங்க. பிராண்டட்னா வெஜிடேரியன்ஸ் மட்டும் செய்யறது. நான் பிராண்டட் இது எங்க பிராண்ட் இல்ல, பட் நீங்க ஓன் ரிஸ்க்ல நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்றது என்னன்னா நான்வெஜ் நம்ம குக் பண்ணி கொடுக்கறது தான். அண்ட் அவங்க ப்ரிஃபர் பண்றது வெஜ் மட்டும்தான். நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அவங்க ப்ரிஃபர் பண்றாங்க. அண்ட் அதுல வந்து மூணு டைம் ஸ்லாட் இருக்கு. அதாவது மார்னிங் நீங்க டிஃபன் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா seven to ten time. And மதியம் நான் லஞ்ச் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா லெவன் டு த்ரீ. அதே மாதிரி நீங்க நைட் டின்னர் செஞ்சு கொடுக்கறதா இருந்தா செவன் டு இந்த மூணு டைம் பீரியடு. இதுல வந்து நீங்க எந்த பேக்கேஜ் எடுக்கிறீங்க, மூணுமே நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன்ற பேக்கேஜ் எடுக்கலாம், இல்ல ரெண்டு மட்டும் எடுக்கலாம், இல்ல ஏதாவது ஒண்ணு மட்டும் நான் எடுக்கலாம். வீக்லி வந்து நீங்க சிக்ஸ் டேஸ் பண்றதா இருந்தாலும் எடுக்கலாம், இல்ல செவன் டேஸும் நான் கொடுக்குறேன் அப்படின்னாலும் நீங்க எடுக்கலாம், இல்ல எனக்கு ஃபோர் டேஸ் தான் பண்ண முடியும், டூ டேஸ் தான் பண்ண முடியும், அந்த மாதிரி நீங்க ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி ஃபிளெக்சிபிளோ அதுக்கேத்தாப்புல நீங்க எடுத்துக்கலாம். அந்த ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
அண்ட் இதுக்கான நீங்க என்ன டைம் பீரியடுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கான ஏர்னிங் தான் நீங்க ஏர்ன் பண்ண முடியும். செவன் ஹண்ட்ரட் கிச்சன் சொல்றாங்க. அந்த தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கிச்சன்லயும் சேம் டேஸ்ட் வர மாதிரி அவங்க டூ டேஸ் ட்ரைனிங் கொடுப்பாங்களாம். அவங்களோட செஃப்பை வச்சு ரெண்டு நாள் இதே மாதிரி உங்களால டைரக்டாலாம் நீங்க வரணும்னு அவசியம் இல்லை. ஜூம் மீட்டிங்லேயே உங்களுக்கு அந்த கிச்சன் எப்படி நீங்க செய்யறது அதுக்கான குக்கிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க சாம்பார், மோர், காரக்குழம்பு இதெல்லாம் நீங்க டிக் பண்றீங்க, என்கிட்ட வந்து எப்பவுமே இருக்கும், நீங்க கிச்சன் வந்து நான் ஆன்ல வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த நீங்க எதெல்லாம் ஆன்ல வைக்கிறீங்களோ அந்த அந்த இப்போ மோர் குழம்பு, காரக்குழம்பு அதுக்கான தேவையானது எல்லாமே ப்ரீ பிளான்டா நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப பருப்புனா பருப்பை வேக வச்சு எடுத்து நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி அதை வந்து ஆர்டர் பிளேஸ் ஆகும்போது உங்களுக்கு வந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் டைமே கொடுக்குறாங்க. அதுக்கு மேல டைம் கொடுக்க மாட்டாங்க. நான் எடுத்துக்கிறேன் என்னோட ஓன் ரிஸ்க்ல அப்படின்னு சொல்லும் போது அந்த நான்வெஜ்க்கான டைமிங் அவங்க வந்து உங்களுக்கு டைம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டென் மினிட்ஸோ ஃபைவ் மினிட்ஸோ வாங்கி கொடுக்குறதா சொல்லியிருப்பாங்க. உங்களோட நீங்க எதை டிக் பண்றீங்க எல்லாமே உங்களுக்கு பேக் எண்ட்ல வந்து ப்ராசஸ் வந்து ஆஹ் உங்களுக்கான ப்ராசஸ வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நீங்க அதுல பை மிஸ்டேக்கா ஏதாவது டிக் பண்ணிட்டீங்களோ இல்ல ஏதோ நடந்துருச்சு எனக்கு அது என்னன்னே புரியல அதனால டிக் பண்ணிட்டேன் அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருந்தா நீங்க இமீடியட்டா கஸ்டமர் கேர் கால் பண்ணீங்கன்னா அவங்க அதை ரெக்டிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட லொகேஷன்ஸ், உங்களோட மெயில் ஐடி, உங்களோட டீடைல்ஸ் எல்லாம் அனுப்புனதுக்கு அப்புறம் டென் தௌசண்ட் வந்து ரிஜிஸ்டர் பேமெண்ட் பண்ண சொல்றாங்க. தௌசண்ட் எதுக்காகனா உங்களுக்கு Swiggy, Zomato and F S S I certificate கண்டிப்பா மஸ்ட். ஃபுட்டு நம்ம பண்ணும்போது அதெல்லாம் வந்து அந்த காஸ்ட்லயே அவங்க பண்ணி கொடுப்பாங்களாம். அவங்க வந்து அந்த டென் தௌசண்ட் வந்து ரீஃபண்டட் தான் சொல்றாங்க. அதுல வந்து சிக்ஸ் மந்த் அக்ரிமெண்ட் இருக்கு. உங்களோட பிசினஸ் எப்படி க்ரோத் ஆகுது, எப்படி அவங்களோட பிசினஸ் போயிட்டு இருக்கு எல்லாமே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் கிரேட் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க ரிவார்ட்ஸ் இந்த மாதிரி நாங்க கொடுப்போம், உங்களுக்கு வந்து இது ஆட் ஆகும் அந்த மாதிரி சொல்றாங்க information. பட் இன்னும் ஃபுல்ஃபில்லா நம்மளுக்கு அதை பத்தி தெரியல. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா நீங்க டென் தௌசண்ட் பே பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த செஃப் கூட ரெண்டு நாள் குக்கிங் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் பே பண்ணணும். அண்ட் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பணும். பேன், ஆதார் அண்ட் உங்களோட கிச்சன் வீடியோ த்ரீ சிக்ஸ்டி டிகிரில ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று அனுப்பணும். அண்ட் உங்களோட ஃப்ரிட்ஜை வந்து ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு வீடியோ அனுப்பணும். உங்களோட வீடோட ஃப்ரண்ட் இமேஜை வந்து அவங்களுக்கு அனுப்பணும். ஆஹ் அப்புறம் வந்து பேங்க் டீடைல்ஸ், இந்த டீடைல்ஸ்லாம் நீங்க அனுப்பணும். அண்ட் ரெண்டல் அக்ரிமெண்ட், அது யார் நேம்ல இருந்தாலும் ஓகே, அந்த rental agreement, gas bill and gas bill இல்லைன்னா உங்களுக்கு இபி பில் ஏதோ அது ஒண்ணு அனுப்பணும். இந்த டீடைல்ஸ்லாம் அனுப்பணும். நீங்க பே பண்ணி இதெல்லாம் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் அவங்க நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கே உங்களுக்கு ஆர்டர் வராது. இன்னையில இருந்து முப்பது நாள் உங்களுக்கு டைம் பீரியட் ஆகும். உங்களுக்கான F S S I certificate and Swiggy, Zomato இதெல்லாம் அட்டாச்மெண்ட்ஸ் இதெல்லாம் முடிச்சு உங்களோட ப்ராசஸ், அந்த டூ டேஸ் செஃப் கிளாஸ் இதெல்லாம் முடிச்சுட்டு தேர்ட்டி டேஸ் அவங்களுக்கு டைம் பீரியட் ஆகும்னு சொல்றாங்க.
திருப்பி அகைன் வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டே தான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது எப்படி பிளேஸ் பண்ணணும், ஆர்டர் எப்படி நீங்க டிக் பண்ணணும், அதுக்கான எல்லா இதுவுமே உங்களுக்கு ட்ரைனிங்குமே கொடுத்துட்றாங்க. ஆப் பேஸ் பண்ணி தான் இது பண்றாங்க. ஸோ அந்த ஆப்ல எப்படி பண்ணணும் என்ன எல்லாமே கொடுத்துட்றாங்க. ப்ரீ பிளானா எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், ரெடி பண்ணி வச்சிடணும். நம்மளுக்கு ஆர்டர் பிளேஸ் ஆச்சு, நம்ம சாம்பார் டிக் பண்ணிருக்கோம், ஆர்டர் பிளேஸ் ஆச்சுன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பருப்பை எடுத்துட்டு அதுல என்ன வெஜிடபிள்ஸ் அவங்க கேட்டிருக்காங்களோ, வெண்டைக்காய் சாம்பார்னா வெண்டைக்காய் ஆட் பண்ணி நம்ம குக் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளவுதான். அந்த டைம் பீரியட் தான் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கான ட்ரிக்ஸ் தான் உங்களுக்கு அந்த செஃப் மீட்டிங்ல சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் முடிச்சு நீங்க தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டே தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆர்டர் ரிசீவ் ஆகும். அதே மாதிரி எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிபிகேட் வந்து இந்த சர்டிபிகேட்டை வச்சு நான் அடுத்த தனியா நான் ஏதாவது பிசினஸ் பண்ண போறேன், இது எனக்கு எனக்கு உடன்பாடு இல்லை, நான் இதுல இருந்து வெளியில வந்துட்டு தனியா பண்ண போறேன், இன்னும் அந்த எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிபிகேட்டை நீங்க யூஸ் பண்ண முடியாது. மறுபடியும் நீங்க ரீ அப்ளை பண்ணி முதல்ல இருந்து எடுத்துதான் பண்ண முடியும். ஏன்னா அவங்க கொடுக்கறதுல இப்போ இப்ப வந்து ஹேமா அப்படின்னா உங்க நேம் ஹேமா அப்படின்னா ஹேமா ஷெரோ ஃபுட் அப்படின்னு தான் உங்களுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிபிகேட்டே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த சர்டிபிகேட்டை பேஸ் பண்ணி நீங்க இன்னொரு நம்ம தனியா இண்டிவிஜுவலா வந்து எந்த பிசினஸும் ஃபுட் பிசினஸ் பண்ண முடியாது. அதனால ரீ அப்ளை தான் பண்ணணும். வந்து நம்ம ஷெரோ ஃபுட்ல ஜாயின் பண்ணணும்னா நம்ம கிட்ட இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எப்பவுமே இருக்கும். அமௌண்ட் தாங்க முக்கியம். டென் தௌசண்ட் ருபீஸ் இருந்தா நம்ம இமிடியேட்டா கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணலாம். அது ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் அதுக்குள்ள நம்ம மற்ற ப்ராசஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். இது வந்து ஷெரோ ஃபுட்கான ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடையாதுங்க. இது வந்து என்னன்னா நான் வந்து ட்ரை பண்ணேன். ஆஹ் நான் வந்து பிளாங்கா தான் நான் ட்ரை பண்ணேன் ஷெரோ ஃபுட்ல நம்ம அட்டாச் பண்ணலாம் அப்படின்ற ஐடியால. பட் அது உள்ள போகும்போது தான் அவங்க வந்து அந்த registration first ten thousand pay பண்ணாதான் நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கே போக முடியும் அப்படின்னு சொல்லும் போதுதான் ஓ பேமெண்ட் இருக்குதா அப்படின்ற ஒரு என்ன ஒரு ஐடியாவே வந்தது. ஓ நம்ம அப்ப நம்ம பே பண்ணாதான் நெக்ஸ்ட் ப்ராசஸ் போக முடியும். என்ன மாதிரி எவ்வளவு பேர் இருப்பீங்க, கண்டிப்பா நம்ம வந்து இந்த மாதிரி எவ்வளவு பேர் பண்றாங்க, நம்ம கூட பண்ணலாம்ப்பா ஆஹ் இதை அட்டாச் பண்ணி அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணலாம். பட் அதுக்கான அமௌண்ட்டை நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு ஆஹ் நம்ம ட்ரை பண்ணோம்னா அது ஒன் மந்த் டைம் பீரியட் எடுக்கும். ஆனா அந்த அமௌண்ட் நீங்க பே பண்ணாதான் அந்த ஒன் மந்த் டைம் பீரியடுக்கு உங்களுக்கு ப்ராசஸ் அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்கும். இப்ப அடுத்தது வந்து ரெண்டு நாள் செஃப் அவங்க குக்கிங் டிப்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் ஆப் எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படிலாம் நீங்க ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம், என்னென்ன டைமிங்ல நீங்க ஆன் பண்ணி வைக்கலாம், ஆஃப் பண்ணி எப்படி வைக்கலாம், எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தடுத்த ப்ராசஸ் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு நீங்க என்ன டிக் பண்ணிருக்கீங்க, இப்ப சாம்பார் டிக் பண்ணிருக்கீங்க, சாம்பார் செய்வேன் நான் இந்த இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு டிஷ் வந்து உங்களுக்கு செய்ய சொல்லுவாங்க. அந்த டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல உங்களுக்கு அதே ஜூம் மீட்டிங்லேயே பண்ண சொல்லுவாங்க. நீங்க பண்ணி அதை ப்ரெசென்ட் பண்ணணும். உங்க ப்ரெசென்டபிள் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராசஸ். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு டென் தௌசண்ட் வேணும். டென் தௌசண்ட் நம்ம பே பண்ணாதான் நம்ம அடுத்தடுத்த ப்ராசஸ் போக முடியும். இந்த மாதிரி ஐடியால இருக்கிறவங்க நீங்க ஃபர்ஸ்ட் மணி ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த இதுல ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்க அடுத்தடுத்த மூவ் பண்ணி ஸோ சூப்பரான ஒரு செஃப்பா நீங்களும் ஆகுங்க. நிறைய ஏர்ன் பண்ணலாம், ட்ரை பண்ணுங்க. இதுதான் இந்த ஷெரோ ஹோம் ஃபுட்டோட பேசிக் இன்ஃபோ.
இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஒரு இன்ஃபர்மேஷனோட வேறு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.